Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கருவேப்பிலை வச்சு தாங்க ஒரு ரெசிபி செஞ்சுருக்கோம். அதுக்கு வந்து நான் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சது ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டு வறுத்துட்டு நம்ம அதை எடுத்துகிட்டு கூட நம்ம எடுத்துகிட்டு இதெல்லாம் வறுத்துக்கலாம், இல்லை அப்படி கூட நம்ம வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 7லேருந்து 8 வரமிளகா சேர்த்துருக்கேன். அதே மாதிரி புளியும் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி சேர்த்துக்கணும். சேர்த்ததுக்கப்புறம் வெங்காயம், பூண்டு, நல்ல சின்ன வெங்காயம் தான் கண்டிப்பாக சேர்க்கணும். ஒரு 20 சின்ன வெங்காயமும் ஒரு 7லேருந்து 8 பூண்டும் சேர்த்து நான் நல்லா வதக்கிக்க போகிறேன். கொஞ்சம் பொறுமையாக எண்ணெயிலே நம்ம நல்லா வதக்கிக்கணும். கண்டிப்பாக அது நல்லா வதங்கினாதாங்க நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க, கரிஞ்சு போயிடக்கூடாது. போயிட்டால் அதனோட டேஸ்ட்டு அப்படி மாறிடும். பொறுமையாக நம்ம வதக்கிக்கணும். இதுக்கு வந்து கண்டிப்பாக புளி, தக்காளி எதுவும் சேர்க்க தேவையில்லை. புளி வந்து நம்ம எவ்வளோ செய்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி செய்யணும். நான் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன். அந்த அளவுக்கு புளி போட்டால் தான் புளி நம்மளுக்கு புளியும் இருந்தால் தான் இது டேஸ்ட்டு. உரப்பு காரம் இருக்கணும். சாரி, உரப்பு புளிப்பு ரெண்டுமே இது பேலன்ஸ் பண்ணி இருந்தால் தான் இந்த இது ரெசிபி வந்து நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து இதில் வந்து நான் தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் வந்து ஒரு 2 சில்லு அளவுக்காவது சேர்த்துக்கணும். நான் வந்து கட் பண்ணிவிட்டு கீறிட்டு அதை கட் பண்ணி தான் சேர்த்துருக்கேன். அது மிக்சியில் சேர்த்து அரைக்கும் போது நம்ம பல்ஸில் போட்டு அரைச்சிட்டோம்னா அரைச்சிரும். இல்லை நம்ம துருவி போட்டாலும் ஓகே தான். ஆனால் தேங்காய் கம்பல்சரி சேர்க்கணும். தேங்காய் சேர்த்துட்டு நான் வந்து கருவேப்பிலையை நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை நல்லா கழுவி நான் பேப்பரில் போட்டு நல்லா காய வச்சு ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு 2 கைப்பிடி அளவு நான் போட்டுக்குவேன். ஒரு 2 கைப்பிடி அளவு கருவேப்பிலை போட்டு நம்ம அந்த எண்ணெயிலே நம்ம நல்லா வதக்கிடணும். 2 கைப்பிடி அளவு போட்டு நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கும் போது அது நல்லா வதங்கி வந்துடும். இந்த கருவேப்பிலை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. கருவேப்பிலையில் அவ்வளோ இரும்பு சத்து இருக்குது. கண்டிப்பாக கருவேப்பிலையில நம்ம இந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி ஒரு ரெசிபி நம்ம செஞ்சு சாப்பிடும்போது நம்மளுக்கு உடம்புக்கும் ரொம்ப நல்லது, முடிக்கு ரொம்ப நல்லது, பிள்ளைங்களுக்கு இல்லை இரகுலர் பீரியட்ஸு இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸு, அது கண்ணுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. கருவேப்பிலையில் எவ்வளோ சத்து இருக்குதுன்னு நம்ம சொல்ல வேண்டாம், அவ்வளோ சத்து அதில் நிறையவே இருக்குது. எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் அதை நம்ம சாப்பிட தான் மாட்டோம். ஏன்னா குழம்புல வேறு எதுவும் காயில் கிடக்கும் போது நம்ம அதை தூக்கி தூரம் வச்சுருவோம். இந்த மாதிரி போட்டு நம்ம அரைச்சிட்டோம் அப்படின்னா இது சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்டியாக இருக்கும்.
நம்ம சாதத்துலேயும் போட்டு சாப்பிடலாம், இட்லி தோசைக்கும் வச்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். அதனால் நான் இன்றைக்கி இந்த மாதிரி போட்டு நல்லா 2 கைப்பிடி அளவு போட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை பார்த்த உடனே எனக்கு இந்த துவையல் அரைச்சிடணும், சட்னி செஞ்சிடணும் அப்படின்னு ஒரு ஆர்வம். அதனால் கண்டிப்பாக அதை செஞ்சிடுவோம் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி இந்த சட்னி செஞ்சுருக்கேன். இட்லிக்கு தான் செஞ்சுருக்கேன். மிச்சம் இருந்தாலும் நம்ம மதியம் நம்ம சாப்பாட்டுக்கும் போட்டு நம்ம சாப்பாட்டிலையும் பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நான் சொன்ன இதே மெத்தடில் இதே குவான்டிட்டி அளவு நீங்கள் போட்டு செய்யுங்க, செமையாக இருக்கும். நீங்கள் செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க. நல்லா கொஞ்சம் தேங்காய் கருவேப்பிலைலாம் ரொம்ப வதங்கணும்னு கிடையாது. ஸோ கொஞ்சம் வதங்கணும். அதனால் ஒரு 1லேருந்து 2 நிமிஷம் வதக்கிட்டு தேவையான அளவு கல்லுப்பு தான் சேர்த்துருக்கேன். போட்டுட்டு ஒரு கல்லுப்பு ஒரு வதக்கு வதக்கிட்டு நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு நம்ம அரைச்சிக்கணும். மிக்சியில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் அரைக்கணும். கொஞ்சம் கூட குவான்டிட்டி கொஞ்சம் கூட இருக்கிறனால நான் கொஞ்சம் பாதியை போட்டு அரைச்சிட்டு அப்புறம் மீதியை போட்டு அரைச்சிக்க போகிறேன் மிக்சியில். இந்த மாதிரி இப்போ நிறையா இருக்குது, இன்னமும் இருக்குது. இதை அரைச்சிட்டு இன்னும் கொஞ்சம் சேர்த்து எல்லாம் அரைச்சி இவ்வளவு நல்லா இந்த மாதிரி நான் நைஸாக அரைச்சிட்டேன். ரொம்ப நைஸாகவும் அரைக்கணும் இல்லை, கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் கூட நல்லா தான் இருக்கும் துவையல் தானே. இப்போ இதுக்கு ஒரு நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒன்றும் இல்லை, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடலை பருப்பு ஒரு வரமிளகா அதை மட்டும் போட்டாலே போதும். போட்டு தாளித்து கொட்டிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. இட்லி தோசைக்கு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சூப்பரான ஹெல்த்தியான இரும்பு சத்து நிறையா உள்ள கருவேப்பிலை துவையல் ready. Thank you.
Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ரொம்ப சத்தான ஒரு ரெசிபி தாங்க. அது என்னென்னா, நம்ம இன்றைக்கி சுண்டைக்காயை வச்சு தான் அந்த ரெசிபி செஞ்சுருக்கோம். சுண்டைக்காய் துவையல் செஞ்சுருக்கோம். சுண்டைக்காயை துவையல் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, அது மாதிரி கொஞ்சம் கடுகு, கொஞ்சமாக ஜீரகம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து நான் சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு உரித்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 10லேருந்து 15 அளவுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு ஒரு 5-6 பல் பூண்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன், உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இதில் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா சேர்த்துக்க போகிறோம். வரமிளகா நான் 8லேருந்து 9 வரமிளகா சேர்த்துருக்கேன். சுண்டைக்காய் வந்து ஒரு 100லேருந்து 150 சுண்டைக்காய் 150 கிராம் அளவு இருக்குது. அதுக்கு குறைஞ்சது காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம இப்போ ஒரு 10 மிளகாய் கிட்ட நம்ம தாராளமாக போட்டுக்கலாம். போட்டால் தான் நம்மளுக்கு ஏன்னா வெங்காயம் பூண்டெல்லாம் போடுறோம் இல்லையா, அதே மாதிரி இந்த சுண்டைக்காயில் வந்து நிறைய இரும்பு சத்து இருக்குது, நிறைய ரத்த விருத்திக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இந்த சுண்டைக்காயை வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம இடிக்கிற உரலில் வச்சு ஒரு நல்லா தட்டி எடுத்துக்கணும். இதில் உள்ள விதைகள் தான் ரொம்ப முக்கியம். விதைகளை கழுவி வீணடிச்சிடாமல் விதைகளோடு சேர்த்து தான் நம்ம இதில் போட்டுக்க போகிறோம். இப்போ உளுந்தம்பருப்பு கடலப்பருப்பெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வரமிளகாயும் போட்டு அதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து புளி ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன். புளி சேர்த்துட்டு நம்ம வந்து வெங்காயம் பூண்டு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறோம். புளி நம்ம கண்டிப்பாக புளி சேர்த்து செஞ்சோம்னா தான் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக புளி சேர்த்து தான் செய்யணும். தக்காளி எதுவும் தேவையில்லை. புளி வந்து நம்ம உங்கள் புளி உரைக்கிற புளிப்பு சுவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டியோ குறைச்சோ போட்டுக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம புளி அளவாக கூட்டி சின்ன நெல்லிக்காய் சைஸு பெரிய நெல்லிக்காய் சைஸு நம்ம குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி 150 கிராம் அளவுக்கு நான் சுண்டக்காய் சேர்த்துருக்கேன். சுண்டைக்காயை நல்லா தட்டிட்டு அதே அதில் போட்டு நல்லா வதக்கிக்கணும். சுண்டைக்காயை நம்ம ஃபஸ்ட்டு இது வெங்காயம் பூண்டு வரமிளகாயெல்லாம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு கூட அதே எண்ணெயில் நம்ம சுண்டைக்காயை போட்டு வதக்கிக்கலாம். இல்லை வேறு ஒரு கடாயில் வெறும் சுண்டைக்காயை மட்டும் வதக்கினாலும் வதக்கி செஞ்சுக்கலாம். இப்படியும் வதக்கி செஞ்சுக்கலாம், நம்ம சாய்ஸ் தான். ஆனால் நல்லா வதக்கிட்டு செய்யணும். தேங்காய் துருவல் சேர்த்தாலும் சரி, நீங்கள் இந்த மாதிரி கீறிட்டு சேர்த்தாலும் சரி, 2 சில்லு அளவுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கணும். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு கல்லுப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம நைஸாக அரைச்சி, ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் துவையலுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம சாப்பாட்டில் சாதத்தில் போட்டு நம்ம பிசைஞ்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் நல்லெண்ணெய் சூடு பண்ணி நல்லெண்ணெயும் துவையலும் போட்டு சாப்பிட்டோம்னா சூப்பரான டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சுண்டக்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இடையில இடையில வாரத்தில் ஒரு 2 முறையாக சாப்பிட முயற்சி பண்ணுங்கள். Thank you.